anbazheazhagagumveedu.
Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
Hi friends,
உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்லிட்டு அப்படியே வீடியோ ஸ்டார்ட் பண்ணலான்னு நினச்சோம். அதுக்கு முன்னாடி திருமுருகன் ஐடியிலேருந்து அவங்க பொண்ணா யாருன்னு தெரியல, பிரதீக்ஷான்னு ஒரு நேமை மென்ஷன் பண்ணி பர்த்டேக்கு விஷ் பண்ண சொல்லியிருந்தாங்க. Happy birthday Pratiksha. அவங்களுக்கு என்னைக்கு பர்த்டேன்னு மென்ஷன் பண்ணல. ஸோ எப்படி இருந்தாலும் wish you many more happy returns of the day Pratiksha.
happy birthday Pratiksha. அப்புறம் நாங்கள் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்னு சொன்னோம்ல, அது வேற ஒன்றும் இல்லை.
நம்ம சேனல்லேருந்து இன்ஸ்டாகிராமும் ஆரம்பித்தாச்சு.
ஸோ யார் யாரெல்லாம் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டையும் ஃபாலோ பண்ணுங்க. நம்ம சேனல் லோகோ போட்டு prekarworldன்னு போட்டிருக்கோம். அதுதான் நம்ம சேனலோட இன்ஸ்டாகிராம் ஐடி.
உங்களுக்கு தெரியலனா கீழே மென்ஷன் பண்ணியிருக்கோம், பார்த்துக்கோங்க. யார் யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க நம்மளோட ஐடியை ஃபாலோ பண்ணலாம். அந்த ஐடியை என்னோடய பிரதர் தான் மெயின்டைன் பண்ணுவார். ஸோ உங்களுக்கு என்ன டவுட்னாலும் அதில் கேளுங்க, அவர் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவார்.
விருப்பம் இருக்கவங்க ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்பப்போ நம்ம சேனலை பற்றின அப்டேட்ஸ் இன்ஸ்டாகிராம்லையும் நாங்கள் போடுவோம்.
ஸோ ஃபாலோ பண்ணிக்கோங்க.
சரி, வீடியோக்குள்ளே போயிடலாம்.
என்ன மாமா ஒரே சந்தோஷமாக இருக்கிற மாதிரி தெரியுது?
ஆமாட்டி, பின்ன இருக்காதா? உன் வயித்துல இருக்கிற பிள்ளைய மானிட்டர்ல பார்த்துட்டு வந்திருக்கேன். பிறகு எப்படி நான் சந்தோஷமா இல்லாம இருக்க முடியும்? நான் பார்த்ததுல அந்த குட்டி கையும் குட்டி காலும் எம்பிட்டு அழகா இருந்துச்சு தெரியுமாட்டி. அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருந்துச்சு. எப்பதான் என் பிள்ளை வெளியில வருமோ தெரியல.
இன்னும் 5 மாதம் இருக்கு மாமா, அதுக்கு முன்னே அவசரப்பட்டா எப்படி?
இன்னும் 5 மாசம் வெயிட் பண்ணுமா?
ஆகாதா பின்ன? அப்போ தான் நம்ம குழந்தை நல்லா வளர்ந்துருக்கும்.
இதோ பாருட்டி, டாக்டர் சொன்னதெல்லாம் உனக்கு ஞாபகம் இருக்குல்ல? கரெக்டா வேலை வேலைக்கு டேப்லெட்ஸ் போடணும், கரெக்ட் டைம்க்கு சாப்பிடணும், அதுவும் சத்தான ஆகாரம் தான் சாப்பிடணும். புரியுதா?
சரி மாமா, பழைய படிக்க நீங்கள் ஆரம்பிச்சிடாதீங்க. எனக்கு ஒரு மாதிரி மயக்கமாக வருது, நான் உள்ளே போகிறேன்.
சரி டி, நானும் அப்படியே வெளியில போயிட்டு வரேன். நாளைக்கு ஃபர்ஸ்ட் டைம் ஆஃபீஸ்க்கு போறேன். ஸோ கொஞ்சம் திங்ஸ் வாங்கணும்.
ம் சரி மாமா, போயிட்டு வாங்க, நான் உள்ளே போகிறேன்.
சரி, நம்மளும் கிளம்புவோம். அர்ஜுன், அர்ஜுன், என்ன சித்தியா, இன்னும் நீ ஸ்டேஷன் போலையா? இல்லடா, ஸ்டேஷன்ல இருந்து தான் வரேன். அருணாவும் தனானியும் எங்க இருக்காங்கன்னு தெரிஞ்சிருச்சு.
தெரிஞ்சிருச்சா? அப்ப பிடிக்க வேண்டியதானே? அவங்க இருக்கிற இடத்த சுத்தி போலீஸ் ரவுண்ட் அப் பண்ணியாச்சு. இப்போ நீயும் என் கூட வந்தேன்னா நல்லா இருக்கும். நான் எதுக்குடா? இது பாரு அர்ஜுன், நீ நார்மல் ஃபேமிலி மேன் மாதிரி போய் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறதுலாம் எனக்கு பிடிக்கல. நீ நல்லா ட்ரெயின் ஆன ஒரு ஆர்மி மேன். அதான் அன்ஃபிட்டுன்னு சொல்லி என்னைய வேலையை விட்டு துரத்திட்டாங்களே, அப்புறம் என்ன? நீ சொல்லியிருந்தேன்னா உன்னை ஓகே சொல்லியிருப்பாங்க. உனக்கும் இங்க வர்றதுதானே விருப்பம். அப்புறம் அவங்கள மட்டும் குறை சொல்ற? இப்ப அந்த கதையை எதுக்கு கிளறிக்கிட்டு இருக்க? என்னை விடுறா, நான் ஆஃபீஸ் ஒர்க்கே பாத்துக்கிறேன். அதெல்லாம் முடியாது. உன்னோட டேலண்ட் என்னன்னு எனக்கு தெரியும். அதை வேஸ்ட் பண்ண எனக்கு விருப்பம் இல்லை. ஸோ என்னோட ஸ்டேஷன்ல உனக்கு ஏதாவது ஒரு ஜாப் வாங்கி தரணும். அதுக்கு இந்த கேஸ்க்கு நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணணும். இந்த கேஸில் மட்டும் எனக்கு ஹெல்ப் பண்ணேன்னா ஐஜி கிட்ட உன்னை பற்றி பேசுறதுக்கு எனக்கு வசதியாக இருக்கும். அப்புறம் ஏதாவது ஒரு ட்ரைனிங் கொடுப்பாங்க. அந்த ட்ரைனிங்கை நல்லபடியாக அட்டன் பண்ணி எக்ஸாம்ஸ்லாம் கம்ப்ளீட் பண்ணேன்னா உனக்கு கண்டிப்பாக ஒரு போஸ்ட் கொடுப்பாங்க. இதோ பாரு சத்யா, எனக்கு இதுலலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை. என்னை ஆளை விடு சாமி. அப்படிலாம் விட முடியாதுப்பா. உன்னோட சேவை இந்த நாட்டுக்கு தேவை. வேண்டானா விடுறியா என்னைய? அட அலட்டிக்காம வாடா. சரி, இந்த கேஸ்ல உனக்கு ஹெல்ப் பண்றேனே தவிர மற்றபடி போலீஸ் ஆகிறதுக்குலாம் எனக்கு ஆசையும் இல்லை, இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை. அதுக்கு ஓகேனா சொல்லு, நான் வரேன். சரிப்பா, நீ முதல்ல வா, அப்புறம் பார்த்துக்கலாம். ம் சரி.
ஜான்,
சொல்லுங்கம்மா.
எனக்கு பொண்ணு வீட்டு சைடில் எந்த டிமாண்டும் கிடையாது. பொண்ணுக்கு அதை போடுங்க, இது போடுங்க, இவ்வளோ சீர்வரிசை பண்ணுங்க அப்படின்னு நான் எதுவும் கேட்க போகிறதில்ல.
சரிம்மா, இது ரொம்ப நல்ல விஷயமாச்சே. உங்களை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குமா.
சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும். ஆனால் அம்மாவுக்கு ஒரே ஒரு ஆசை தான், அதை மட்டும் பொண்ணு வீட்டில் ஒத்துக்கணும்.
என்னதுமா?
உன் கல்யாணம் கிறிஸ்டின் முறைப்படி நடக்கணும்.
என்னம்மா எடுத்தோன்னே இப்படி பேசினா எப்படிம்மா? ஜனனி அப்பா இவ்வளோ தூரம் இறங்கி வந்ததே பெருசுமா. அவர் எங்க ரெண்டு பேர் கல்யாணத்துக்கு சம்மதிச்சதே பெரிய விஷயம். இந்த நேரத்துல போய் நம்ம கிறிஸ்டின் முறைப்படி கல்யாணம் வைக்கணும்னு சொன்னா அவர் எப்படி ஏத்துப்பாருமா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது ஜான். எனக்கு நீ ஒரே பையன். நம்மளும் இவ்வளோ தூரம் இறங்கி வந்திருக்கோம். எனக்கு அவங்க வீட்டு சைட்லேருந்து பொண்ணுக்காகன்னு எதுவும் கொடுக்க தேவையில்லை. நானும் இவ்வளோ சாக்ரிஃபைஸ் பண்ணுறேன்ல, ஸோ நமக்காக அவங்களும் சாக்ரிஃபைஸ் பண்ணணும். கல்யாணம் கிறிஸ்டின் முறைப்படி தான் வைக்கணும். இதில் நான் உறுதியாக இருக்கேன்.
அம்மா, நீங்க என் கல்யாணத்துக்கே ஆப்பு வச்சிருவீங்க போல.
அதெல்லாம் எனக்கு தெரியாது ஜான். நீ ஜனனிக்கிட்ட சொல்லுவியோ இல்லை ஸ்ட்ரைட்டாக உன் மாமனார்கிட்டே போய் பேசுவியோ எனக்கு தெரியாது. உங்கள் கல்யாணம் கிறிஸ்டின் முறைப்படி தான் நடக்கணும். இது அம்மாவோட பெரிய பெரிய ஆசை. என்னடா புரியுதா உனக்கு?
அது இல்லம்மா.
இது பாரு ஜான், மழுப்புறதெல்லாம் விட்டுரு. எப்படியாச்சும் ஜனனி கிட்ட பேசு, இல்லைன்னா உன் மாமனார் கிட்ட பேசு, அவ்வளோதான்.
என்ன அம்மா இவ்வளோ பெரிய குண்டு தூக்கி போட்டுட்டு போறாங்க? ஜனனி அப்பா ஒத்துக்கிட்டதே பெரிய விஷயம். இதுல ஏதாவது டிமாண்ட் வச்சா அவர் மறுபடியும் வேதாள முருங்கை மரத்துல ஏறின மாதிரி எங்க காதலுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பாரு. இப்போ என்ன பண்றது?
ஆன்ட்டி, ஆன்ட்டி எங்க ஜான்? உன்கிட்ட தான்டா கேட்குறேன்.
அம்மா இப்பதான் வெளியில போனாங்க.
வெளியிலனா கடைக்கா போயிருக்காங்க?
இல்லடி, ரூமை விட்டு இப்பதான் வெளியில போனாங்க.
ஓஹோ, சரி சரி, நான் வரேன்.
ஓய்,
என்ன?
நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
சரி சரி சொல்லு, என்ன முக்கியமான விஷயம்?
ஏய் ஜனனி, அம்மா நம்ம கல்யாணம் கிறிஸ்டின் முறைப்படி நடக்கணும்னு சொல்றாங்கடி. அது மட்டும்தான் அம்மாவோட ஆசைன்னு சொல்லியிருக்காங்க. மற்றபடி நீ வீட்டில இருந்து எந்த சீர்வரிசையும் கொண்டு வர வேணாம்னு சொல்லிட்டாங்க.
என்ன ஜான் இப்படி சொல்ற? ஆண்டி ஆசைப்படுறது தப்பு கிடையாது. ஆனாலும் அப்பாவை நினச்சா ரொம்ப பயமாக இருக்குடா. உனக்கே தெரியும் அப்பா எவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருந்த ஆளுன்னு. எனக்காக என் விருப்பத்துக்காக அவங்க எல்லாத்தையும் விட்டுட்டு ஓகே சொல்லியிருக்காங்க. இப்போ போய் நம்ம இந்த டிமாண்ட் வச்சா அப்பா என்ன ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு தெரியலையே.
அதான் ஜனனி, நானும் அம்மா கிட்ட சொன்னேன். ஆனா அம்மா இதுல விடாப்படியா இருக்காங்க.
ஆனால் நீ கவலைப்படாத, ஆன்ட்டி ஆசை ஒன்றும் தப்பு கிடையாது. நான் அப்பா கிட்ட பொறுமையை எடுத்து சொல்லி பார்க்குறேன்.
நம்ம நிச்சயதார்த்தம் முடிஞ்சுக்கிட்டோம் சரியா? அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு நம்ம பேசலாம்.
ம் சரிடா. சரிப்பா, இதுக்கு மேலே நான் போய்க்கிறேன், நீங்கள் போங்க.
இல்லடாமா, வீடு வரைக்கும் வந்து விட்டுட்டு போறேனே.
அப்பா, நான் என்ன சின்ன குழந்தையாப்பா? நான் போய்க்கிறேன், நீங்கள் போங்க. வயல் ஏதோ பாத்தி கட்டணும்னு சொன்னீங்களே, போய் செய்யுங்க. நான் அப்படியே பொடி நடையாக போய்க்கிறேன்ப்பா, நீங்கள் போங்க.
சரிம்மா, கொஞ்சம் வேகமா போ, கும்பிட்டு நேரம் ஆகி போச்சு. சின்னவன் வேற பசி பசின்னு கிடப்பான். சரிதா, போய் வேகமா போய் சமையல பண்ணு. அப்ப மத்தியானம் சாப்பாட்டுக்கு வந்துடுறேன்.
ம் சரிப்பா, பார்த்து போங்க.
சரிதா, நான் போய்க்கிறேன், நீ பார்த்து போ.
ம் சரிப்பா. சரி சரி, சித்தி நீ காத்துட்டுப்பாக. ஏற்கனவே லேட் ஆயிடுச்சு, இன்னும் லேட்டாக போனால் சித்தி திட்டுவாக. போவோம். ம் நம்ம அஜய் மாதிரி இருக்கு. அஜயே தான். இவர் எதுக்கு இங்கே நின்றுட்டு இருக்காரு? அஜய், அஜய்.
ம் வாங்க பவானி, என்ன இந்த பக்கம்?
அதை நான் கேட்கணும். பஸ் ஸ்டாப்ல என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அதுவா, வீட்டுக்கு போகவே பிடிக்கல. அதான் ஏதாவது ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகலாமான்னு பைக் எடுத்துட்டு வந்தேன்.
போகலையா?
இல்லை பவானி, யார் கூடயுமே பேச பிடிக்க மாட்டேங்குது. என்னை இப்படி தனியாக விட்டா நான் வாட்டுக்கு எவ்வளோ நேரம் வேணாலும் இருப்பேன்.
தப்பு அஜய், ரொம்ப ரொம்ப தப்பு. நீங்கள் மனசு உடஞ்சி போன இந்த நேரத்தில் யார் கூடயாவது நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். இப்படி நீங்கள் தனியாக தனியாக வந்து நின்னீங்கன்னா அது மேலும் உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸில் தான் முடியும். உங்களோட பெயினை யார்கிட்டயாவது ஷேர் பண்ணுங்கள். உங்களோட க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ் இல்லை உங்கள் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் யார்கிட்டயாச்சும் உங்கள் மனசில் உள்ளதை ஷேர் பண்ணுங்கள். அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு ரிலீஃபாக இருக்கும். அதை விட்டுட்டு நீங்கள் இப்படி தனியாக வந்து வந்து நின்றுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனி நினப்பு அதிகமாக தான் வரும். அது உங்கள் மென்டல் ஹெல்த்துக்கு நல்லதில்லை அஜய்.
என்ன பண்ணுறது பவானி, எனக்கு யார் கூடயுமே பேச பிடிக்கல.
என் கூட கூடவா?
சச்ச, அப்படிலாம் இல்லையே.
அப்புறம் என்ன, உங்களுக்கு எப்போல்லாம் என்கிட்ட பேசணும்னு தோணுதோ அப்போல்லாம் வந்து பேசுங்க. நான் இருக்கேன், நீங்கள் என்ன பேசினாலும் கேட்குறதுக்கு. சரிங்களா?
ம், சரி பவானி. சின்ன பிள்ளையில ஒரு வார்த்தை பேசுறதுக்கே யோசிப்பேன். இப்போ என்னடானா அட்வைஸ் பண்ற அளவுக்கு பெரிய மனுஷி ஆயிட்டீங்க.
<laughs> எல்லாம் அனுபவ பாடம் தான் அஜய். எனக்கு சின்ன வயசாக இருந்தாலும் நான் நிறைய அனுபவப்பட்டிருக்கேன். அதுலேருந்து வர வார்த்தைகள் தான் அட்வைஸாக உங்களுக்கு தெரியுது.
அது என்னமோ தெரியல, உங்ககிட்ட பேசினா மட்டும் மைண்டுக்கு கொஞ்சம் ரிலீஃபா இருக்கு.
அப்படியா? அப்போது உங்களுக்கு எப்பெல்லாம் என்கிட்ட பேசணும்னு தோணுதோ மனசு விட்டு பேசுங்க. அட்லீஸ்ட் கொஞ்சம் பாரமாவது குறையும்.
ம், ஆமா. எங்க காய்கறி கடைக்கு போயிட்டு வரீங்களா?
ஆ ஆமாம் அஜய். சரி சரி, டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன்.
ஏன், என்னாச்சு? இன்னும் கொஞ்ச நேரம் இருங்க, பேசிட்டு இருக்கலாம்.
இல்லை அஜய், எங்கள் சித்தி ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. வீட்டுக்கு கொஞ்சம் லேட்டாக போனாலே ஏன் என்னன்னு கேட்டு திட்டுவாங்க. சில சமயம் அடிக்க கூட செய்வாங்க.
என்னது, அடிப்பாங்களா?
ஆமாம் அஜய், அது நடக்கிற விஷயம்தான். சரி நான் வரேன். ஏற்கனவே காய்கறி கடையிலே லேட் ஆயிருச்சு. சரி வேகமாக வீட்டுக்கு போகலான்னு பார்க்கும்போது தான் நீங்கள் நின்றுட்டு இருந்தீங்க. சோகமாக வேற நின்றுட்டு இருந்தீங்களா? அதான் பார்த்தும் பார்க்காத மாதிரி போக மனசு வரல. உங்ககிட்ட ரெண்டு வார்த்தை பேசிட்டு போகலான்னு நினச்சேன். ஆனால் இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. பயமாக இருக்குது, சித்தி என்ன சொல்ல போகிறாங்களோ. சரி நான் வரேன்.
பவானி, அப்பனா ஒன்று செய்யுங்க, நான் உங்களை பைக்ல கொண்டு போய் உங்க வீட்டில் விட்டுறேன். நீங்க எப்படியும் நடந்து உங்க வீட்டுக்கு போறதுக்குள்ள டைம் ஆயிரும். நான் பைக்ல உங்களை வேகமா விட்டுறேன், சரியா?
என்னது பைக்லையா? ஆ வேணாம் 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 அஜய்.
எதுக்கு இப்படி தயக்கப்படுறீங்க? நாம ரெண்டு பேரும் சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட்ஸ். என் கூட வர்றதுனால உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளமா?
சாச்சா அப்படிலாம் கிடையாது. உங்களுக்கு எதுக்கு தேவையில்லாத சிரமம்னு நினச்சேன்.
<laughs> இதுல என்ன சிரமம் இருக்கு? வாங்க, உங்களை வீட்டில் விட்டுறேன்.
ம் சரி அஜய்.